ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகாலட்சுமியின் அருள் கிடைக்க வேண்டும் என அனைவரும் விரும்பினாலும் மகாலட்சுமி தனக்கு விருப்பமானவர்களிடத்தில் மட்டும்தான் தங்குவாள். அப்படி மகாலட்சுமி விருப்பமுடன் ஆசையாக வாசம் செய்யும் இடங்கள் பற்றி வாங்க தெரிந்து கொள்ளலாம். மகாலட்சுமி எப்போதும் உறையும் இடமாக மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, சீப்பு, பழ வகைகள், தேங்காய், வெற்றிலை பாக்கு ஆகியவை விளங்குகின்றன. பெண்கள் விரும்பி அணியும் வளையல், கருகமணி, பீங்கான் ஜாடி ஆகிய இடங்களிலும் நீங்காது இருக்கிறாள். அழகு, மனோதைரியம், வேலைத்திறன், தர்ம சிந்தனை மிக்கவர், கோபமற்றவர், பெரியவர்களுக்கு பணிவிடை செய்பவர் ஆகியோரிடையே ஆண் பெண் வித்தியாசம் பாராமல் லக்ஷ்மி தேவி இருக்கின்றாள். ஒரு காரியத்தை செய்தே தீர வேண்டும் என்ற வைராக்கியம், செய்து முடிக்க முடியும் என்ற தைரியம் உடையவர், தெய்வ பக்தி உள்ளவர், நன்றி உள்ளவர், ஐம்புலன்கள் அடக்கியவர்களிடம் நித்தியவாசம் புரிகின்றாள். சுறுசுறுப்பு மிக்கவர், பெற்றோரை பேணி காப்பவர், அடக்கமுடையவர், அடுத்தவர் மனதை அறியும் திறமையுடையவர், காலத்தை வீணாக்காதவர் ஆகியோரிடம் திருமகள் இஷ்டப்பட்டு வசிக்கின்றாள். உடல் மனம் சுத்தம் உள்ளவர், தியானம் செய்வதில் ஊக்கமுள்ளவர், பலனை எதிர்பார்க்காது பணிபுரிபவர், மனம் சோர்ந்து போகாதவரிடம் லக்ஷ்மி என்றும் தங்குகின்றாள். சாமர்த்தியத்தை வளர்த்து கொள்பவரிடம், சற்றென்று யோசித்து ஒரு முடிவெடுத்து சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்பவரிடம் ஆண் பெண் பாரபட்சமின்றி ஆசையாக லக்ஷ்மி தேவி செல்கிறாள். தேவதைகள், பசுக்கள், பிரம்ம ஞானியர், சாதுக்கள், வேதம் தெரிந்தவர், எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துபவரிடம் நீங்காது வாழ்கின்றாள். கணவன் மனைவி அன்புடன் வாழும் குடும்பத்தில் நிரந்தரமாக வசிக்கின்றாள். கணவனை எதிர்த்து பேசாத குடும்பமே கோவில். கணவனும் பெரியவர்களும் தெய்வம் என்று நினைக்கும் பெண்ணை அவள் விரும்புகின்றாள். வீடு, வாசல், பாத்திர பண்டத்தை நித்தம் சுத்தப்படுத்தி சமைத்து உணவை வீணாக்காத பெண்ணிடம் நிரந்தரமாக தங்குகின்றாள். லக்ஷ்மி தேவியின் வெறுப்புக்கு காரணமானவர்கள் சமைக்கப்பட்டதை சாப்பிடாமல் அல்லது விநியோகிக்காமல் வைத்திருந்து வீணாக்குபவரை அடியோடு லக்ஷ்மி வெறுக்கிறாள். விடியற்காலையிலும் மாலையும் இல்லத்தில் வாயில் நீர் தெளித்து கோலமிட்டு விளக்கேற்றப்பட வேண்டும். வீட்டிற்கு அவசியம் வருகின்றாள். இந்த இரு வேளைகளும் தவறாமல் தினமும் திருவிளக்கு ஏற்றி வைத்து மனம் வந்து தன்னை அழைக்கும் பெண்ணை லக்ஷ்மி ஒரு நாளும் உதாசீனம் செய்ய மாட்டார்.
அழகிய பெண், கற்புள்ளவள், ஆச்சாரமுள்ளவள், எளிமையான அலங்காரம் செய்து கொள்பவள் ஆகியோர் லக்ஷ்மிக்கு பிரியமானவர்கள். தானியங்கள், தானிய கிடங்குகள், தண்ணீர் குடம், தயிர், தேன், நெய் திருமகள் வாசம் செய்கின்றாள். யானை, அரசன், சிம்மாசனம், தாமரை குளம், எக்காலத்திலும் வற்றாத ஏரிகள், நதிகள், வாகனம், கன்னியர் ஆபரணங்கள், தாமரை முதலியவைகளில் அலைமகள் வசிக்கின்றாள். ஸ்ரீஹரியின் நாமம் எந்த இல்லத்தில் ஒலிக்கிறதோ அங்கு அவள் கட்டாயம் செல்வாள். விருந்தினரை உபசரிக்கும் குணம், மறை உணர்ந்தோரை மதிக்கும் குணம் கொண்டவர்களிடம் நீங்காது நிலைத்திருக்கின்றாள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.